Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சென்னை பாடியில் போத்தீஸ் குழுமத்தின் pothys Swarnamahal திறப்பு விழாவுக்கு வந்திருக்கோம். என்ன வேணும் உங்களுக்கு, எல்லாமே இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரே இடத்தில் எல்லாமே கிடைக்கிற மாதிரி கிட்டத்தட்ட 10 இயர்ஸாக பிளான் பண்ணி இந்த swarnamahal ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடம் ஏற்கனவே ரொம்ப டிராஃபிக்கான ஏரியா. ஏற்கனவே எங்கள் ஆப்போசிட்டில் சொர்ணா ஸ்டோர்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட்லேயே கார் பார்க்கிங் கொடுத்துருக்கு. இது தவிர பேக் சைடில் பைக் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த swarnamahal 5 ஏக்கரில் மொத்தம் 7 மாடிகள் கொண்ட கட்டிடமாக கட்டப்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே இதுதான் முதல் ஷோரூம்னு சொல்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் கோல்டன் டைமண்ட் செக்ஷன்ஸ் தனித்தனியாக கொடுத்துருக்கு. ஃபுட் கோர்ட்டும் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது. இவர் தான் போத்தீஸ் நிர்வாக இயக்குனர் திரு ரமேஷ் அவர்கள்.
இந்த பில்டிங்கில் ரெண்டு பக்கமும் லிஃப்ட், எஸ்கலேட்டர்ஸும் ஸ்டேர்கேஸும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேடிஸ்க்கான சாரீஸ் செக்ஷன், பட்டு புடவைக்கான ஒரு தனி செக்ஷன்ஸ் இருக்குது. இது தவிர designer sarees, fancy and cotton sarees இருக்குது.
நம்ம ஃபர்னிச்சர்ஸ்
ஓ, செகண்ட் ஃப்ளோர் இதுவும் லேடிஸ் செக்ஷன் தான். இங்கே சுடிதார், குர்த்திஸ், ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் இருக்குது.
உள்ள லேடிஸ் உள்ள
தேர்ட் ஃப்ளோர் இது கிட்ஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ் இங்கே இருக்குது.
பாப்பா குதிரைண்ணா ஆனால் இப்போவே ஏற்றாத உங்களுக்கு அதானே தெரியுமா? நியூ குவாலிட்டி என்ன இருக்குங்க? New quality.
Fourth floor இது ஜென்ஸுக்கானது. ஆல் பிராண்ட் ட்ரெஸ்ஸஸ் இங்கே இருக்குது.
Fifth floor life style பொருட்கள், வீட்டு சாதன பொருட்கள், பாத்திரங்கள் எல்லாமே இந்த செக்ஷனில் இருக்குது. ப்ரெஸ்டீஜ்க்குன்னு செப்பரேட்டாக ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த் ஃப்ளோர் இங்கே super market, bakery, fresh vegetables and fruits எல்லாமே இங்கே இருக்குது.
அந்த அளவுக்கு தான் இதெல்லாம் மக்களுக்கு பரவிடும்.
செவன்த் ஃப்ளோர் இங்கே சத்யா ஷோரூம் இருக்குது.
வர 31 டிசம்பர் வரைக்கும் திறப்பு விழா ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த போத்தீஸ் ஸ்வர்ணமஹாலுக்கு விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.